தெளிப்பவர். தந்தையைப் போலே தனிப்புகழ் பெற்றவர். சிந்தை புலவோர் வியக்கும் ரகுமானை வந்திப்பதற்கு வருகிறார் கபிலன். கபிலா, உன் கவிதை ஒவ்வொன்றும் கருப்பட்டி வட்டு. உன் நித்தில கவிதைகளை நெடுஞ்சபையில் கொட்டு. எங்கள் நெஞ்சத்தை கருத்து கயிற்றாலே கட்டு. கவிதை நிலவே எழுந்து வா இருக்கையை விட்டு.
தன்னுடைய பிறந்த நாளன்று ஒரு உணர்வுபூர்வமான கவிதாஞ்சலியை ஏற்பாடு செய்து கவிக்கோ அவர்களை மறுபடியும் பிறக்க வைத்த தினமணி ஆசிரியர் திரு வைத்தியநாதன் அவர்களுக்கு வணக்கங்கள். இலக்கிய உலகிலும் திரையுலகிலும் எங்கள் மூத்த தலைமுறைக்கும் முன்னோடி கவியரங்க தலைவர் ஐயா முத்துலிங்கம் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். கவிக்கோவுக்கு ஒரு கடிதம். அன்புள்ள கவிக்கோ, ஒரு மலை உச்சியில் நின்று கொண்டு கிட்டத்தட்ட வானம் தொடுகிறேன். என்னால் பறவையாக முடியவில்லை. சில கிளைகளுக்கு இடையே குடியிருந்து பார்க்கிறேன். என்னால் மலராக முடியவில்லை. யாருக்கும் தெரியாமல் தவழ்ந்து பார்க்கிறேன். குழந்தையாக முடியவில்லை. நிறைவான அனுபவங்கள் நிகழ்வது உண்டுதான், பௌர்ணமியாக முடியவில்லை. இவை அனைத்தும் எமக்கு சாத்தியமாயின உன் எழுத்துக்களை நாங்கள் வாசிக்கையில். அன்புள்ள கவிக்கோ, உன் படைப்புகளின் சிகரத்தில் யாம் தொலைந்த தருணங்களில் கண்களுக்கு ஒரு கானக மயக்கம் கிடைத்தது. மனப்பரப்பை ஒரு நதியாக்கி அதில் ஒரு பறவையின் நிழல் தூவி நகர்த்த முடிந்தது. உன் சத்திய தமிழை நாங்கள் சுவாசித்த போது மேகங்கள் எமக்கு அமைதியை பரிசளிப்பதாக தோன்றியது. பழைய சோகத்தில் இருப்பது போல ஒரு தத்துவ மௌனம் தென்பட்டது. மாநிலம், தேசம், கண்டங்கள் தாண்டி பால் வீதியில் உன் ஜன்னல், அதன் வழியே ஆச்சரியங்களை தேடுவதும் அதில் மூர்ச்சையாவதும் உன் படைப்புகளின் பொழுதுபோக்கு. மெல்ல மெல்ல உன் கவிதைகளால் நாங்கள் எழுதப்பட்டோம். குழந்தை காகிதத்தில் கப்பல் செய்து விளையாடுவது போல், குழந்தை காகிதத்தில் கப்பல் செய்து விளையாடுவது போல் உன் கவிதை உலகத்தில் சொர்க்கம் செய்து விளையாடியது. அன்புள்ள கவிக்கோ, கவிதைக்கு பல வடிவங்கள் தந்தவன், வடிவம் கடந்து விட்டாய். நேரடியாக மனதை தொடும் தமிழ், நேரடியாக மனதை தொடும் தமிழ் செவியில் கொஞ்சம் தங்கிவிட்டு போக ஏற்பாடுகள் செய்தாய். அரசியலுக்கும் சினிமாவுக்கும் கைத்தட்டிய சமூகத்தை கவிதைக்கும் உவமைக்கும் கைத்தட்ட வைத்தாய்.
தலையணை போன்ற மெல்லிய கவிதைகளுக்கும் தலையணை போன்ற மெல்லிய கவிதைகளுக்கும் அரியணை தந்து அரங்கப்படுத்தினாய். வார்த்தைகளில் சுருங்கியதொரு கூட்டம் உன் பேரிலக்கிய அறிமுகங்களால் மனவிரிவு பெற்றது. மொழி நுட்பம் துணை, உணர்வு நுட்பமே மையம் உணர வைத்தாய். உன் பாசறையின் அனைத்து எந்திரங்களும் மனிதநேயத்தையே உற்பத்தி செய்தன. பெருங்கவிதை படித்துவிட்டு படியிறங்கினாய் அன்றொரு நாள். முன்வரிசை மக்கள் அபாரம் அற்புதம் என உன்னை கை கொடுத்து வாழ்த்த நீ பின்வரிசை வந்தாய். கையில் லாலிபாப்போடு நான் எப்படி இருந்தது என வினவினாய். என்ன சொல்வதென விழித்தேன். லாலிபாப் எப்படி இருந்தது? ஆளுக்கு தகுந்த கேள்விகளையே நீ கேட்டாய். இலக்கியமாய் நீ இன்னும் வாழ்ந்தாலும் உன் இயங்குதல் இல்லாத வெறுமை வெறுமைதான். வாழ்வை எதிர்கொள்ள ஒரே வழி அதை கவிதை செய்து விடுவது என்றாய். வாழ்வை எதிர்கொள்ள ஒரே வழி அதை கவிதை செய்து விடுவது என்றாய். பாடுபொருள் பட்டியல்தான் இங்கே நீண்டு கொண்டே போகிறது. உலகமயமாதல் எனும் புறமுதுகு போர்கள், குடுமி பிடித்து நுகரச் செய்யும் பேய் பிடித்த பெருவணிகம், பாற்கடல் கடைந்தபோது பூமிக்கு கிடைத்த மொத்த விஷத்தையும் ஒரு சொட்டு விடாமல் குடித்து முடித்து நொடித்த விவசாயம், வாக்கு வங்கிக்கான சிறப்பு கடவுள், தடுப்பணை இல்லாத தகவல் தொழில்நுட்பம், தண்ணீர் திறந்து விடாத நதிக்கரை நாகரிகம், நிலை இல்லாத நாணயம், தலை இல்லாத ஜனநாயகம். மிக அருகில் தெரிகிறது முழுநீள புரட்சி. மகாகவி, பாவேந்தர், கவிக்கோ இந்த மூன்றடுக்கு காற்று மண்டலத்தில் முத்தமிழ் கவிதை ஒரு போர்க்கொடி என பறக்கும், புரட்சிக்கு தோள் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
அரியணை கவிதையை அரங்கில் அமர்த்திய அரிமா கபிலனுக்கு அன்பான வாழ்த்துக்கள்.